Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே பயங்கர டென்ஷன்லையும் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலையும் வந்து இருக்காங்க நம்மளுடைய காவேரி வந்து. அப்போ நம்ம யமுனா அங்கே வந்து அக்கா இந்த அளவுக்கு வருத்தமாக இருக்கானா அதுக்கு முழு காரணமும் நம்ம தான், நம்மளால தான் அக்கா இந்த அளவுக்கு வருத்தமாக இருக்கா. அக்காவோட வருத்தத்தை போக்கணும்னா நம்ம விஜய் மாமா சொன்ன நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி வந்து நம்ம ஏதாவது அக்கா கிட்ட ஹோப் கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்லையும் இருக்காங்க. அப்போ உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நம்ம காவேரி ஃபீல் பண்ணி யமுனா கிட்ட வந்து என்னை மன்னிச்சுட்டு யமுனா, உனக்காக வந்து நான் எப்படி எல்லாமோ ட்ரை பண்ணேன், கடைசியில் என்னால் இப்படி ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்க முடியலையே, அதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே வலியும் வேதனையுமா இருக்குன்னு எல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி எல்லாம் பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே உடனே நம்ம யமுனா வந்து அக்கா நீ எதுக்காக கவலைப்படுற, நீ வந்து உன்னால் முடிஞ்ச முயற்சி நீ செஞ்ச, நிவினுக்கு என் மேலே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அதுக்கு நீ என்னக்கா பண்ணுவ, வீடு எது இருந்தாலும் பார்த்துக்கலாம், நடக்கிறது தான் நடக்கும்னு சொல்லிட்டு யமுனா பேசுறத கேட்டு காவேரி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு உனக்கு, நிவின் இல்லாத ஒரு லைஃப்பை உன்னால ஏத்துக்க கூட முடியாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட அந்த அளவுக்கு சத்தம் போட்டுட்டு இப்ப நீ இப்படி பேசுறியே, இது நீயா யமுனான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எல்லாம் நாளைக்கு புரிஞ்சுடும்க்கா, நீ வரி பண்ணிக்காதன்னு சொல்லிட்டு யமுனா சொல்றதை கேட்டு காவேரி குழம்புறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.